எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. வாயு புத்திரனுடைய மகிமைகள் அப்படின்ற தலைப்பில் நம்ம இது வரைக்கும் 12 பகுதிகளை பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோ செஷனில் 13வது பகுதிகளை நம்ம பார்க்கலாம். எல்லாரும் இதை கேட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள், லைக் பட்டன் கொடுங்க, இதை உங்கள் தெரிஞ்சவா எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சுந்தரகாண்டம் வாயுபுத்திரனை பற்றி தெரியாதவா எல்லாரும் இந்த கதை மூலமாக கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி. நம்ம இப்போ கதைக்கு போகலாம். அகழிக்கு அப்பால் நின்று கொண்டே அனுமன் பிரமித்த பொன்மாளிகை ஒன்று மட்டுமே இப்பொழுது தேடுவதற்கு மீதம் இருந்தது. இதுவரையிலும் ராவணனை வேறு எங்கும் காணாததாலும் இந்த ஒரு மாளிகையே இலங்கையின் சூரியனாய் தகதகத்தாலும் இதுதான் இராவணனின் வசிப்பிடமாய் இருக்கக்கூடும் என்று அனுமன் உறுதியாக நம்பினான். மாளிகையை சுற்றிலும் வாசலில் பல்லாயிரக்கணக்கோர் பலவிதமான ஆயுதங்களுடன் காவலுக்கு இருந்தனர். அவர்களை தாண்டி உள்ளே நுழைவது என்பது மிகவும் சிரமம்தான் என்று உணர்ந்தான் அனுமன். தனது வடிவத்தை ஒரு கை முஷ்டியின் அளவிற்கு மிக சிறியதாய் சுருக்கிக் கொண்டான். இருந்தாலும் ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து சர்வ ஜாக்கிரதையாக எடுத்து வைத்தான். அந்த மாளிகைக்குள் அனுமன் காலை பதித்த அதே நேரத்தில் அந்த மாளிகையின் மத்தியில் அழகாக எரிந்து கொண்டிருந்த ஒரு சரவிளக்கு காரணமே இல்லாமல் அணைந்து போனது. எங்கோ வெகு தொலைவில் ஆந்தை ஒன்று ஒரு முறை அலறி ஓய்ந்தது. மின்னல் இல்லாமலே வானத்தில் பலத்த இடி சப்தம் தொடர்ந்து கேட்டது. வெகு நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்டிருந்த மலர் தோரணம் ஒன்று அறுந்து கீழே விழுந்தது. வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக தோன்றிய துர்நிமித்தங்கள் ஏதோ மிக பெரிய கெடுதல் ஒன்று அந்த மாளிகையின் உரிமையாளனுக்கு நேரப் போகிறது என்பதை அனுமனுக்கு உணர்த்தியது. அவனது மனம் வருந்தியது. தகாத ஆசையால் இவன் தலை கீழே உருளப்போகிறதோ என ஒரு கணம் திகைத்தான். பிறகு வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று தன்னை சமாதானம் செய்து கொண்டு அந்த மாளிகையினுள் தனது தேடலை ஆரம்பித்தான். வரவேற்பறையே ஒரு பெரிய அரங்கம் போல் இருந்தது. அதில் இருந்த தூண்களின் வேலைப்பாடுகளும் பல விதவிதமான தோரணங்களின் பேரெழிலும் ஓமை கூற முடியாத அளவிற்கு இருந்தன. அதை தாண்டி கொண்டு மேலும் மேலும் முன்னேறியவன் மிக பெரிய கூடம் ஒன்றை வந்தடைந்தான். அதன் நேர்த்தியும் கட்டட அமைப்பும் அனுமனை வாய்ப்பிழக்க வைத்தது.
அதன் இரு மருங்கிலும் காணப்பட்ட எழில்மேவும் பெரிது பெரிதான அறைகள் பலவும் அனுமனை மிகவும் வசீகரித்தன. அதற்கப்பால் ஒரு ஆலயம் போன்ற அமைப்பில் ஒரு அறை நடுநாயகமாக இருந்தது. பெரிய ஹாரம் ஒன்றின் மத்தியில் பதக்கம் ஒன்று ஒளிர்வது போல அந்த அறை கண்ணையும் கருத்தையும் பறிக்க வல்லதான பிரகாசத்தோடும் எழிலோடும் ஒளிர்ந்தது. நுண்ணறிவு படைத்த தேவர்களின் கூட்டம் அதை வெகு ஜாக்கிரதையாக காவல் காப்பதை அனுமன் கவனித்தான். சற்றே நிதானித்து ஆராய்ந்தான் அனுமன். இங்கத்தான் அந்த லங்கேஸ்வரன் இருக்கான் போல இருக்குது. அதனால தான் இது வரையிலும் லங்கையில் ஒரு இடத்துல கூட பார்க்காத பந்தோபஸ்து இங்கே இருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டிட்டு போய் நான் அந்த அறைக்குள்ளே பார்த்தே ஆகணும். அதை எப்படி செய்யறது? தீவிரமாக யோசித்து நாற்புறமும் தனது பார்வையை சுழற்றினான் அனுமன். அப்பொழுது குளிர்ந்த காற்றுக்காக அந்த அறையின் சற்று உயரத்தில் பொருத்தப்பட்டிருந்த அழகான ரத்தனங்கள் பதிக்கப்பட்டு ஒளி வீசுகின்ற சாளரங்கள் அனுமனை ஈர்த்தன. இன்னமும் அதிகமாய் வரவழைத்து கொண்ட எச்சரிக்கை உணர்வுடன் தவழ்ந்தும் ஊர்ந்தும் நகர்ந்தும் சென்று ஒரு சாளரத்தின் அலங்கார வளைவை அடைந்தான் அனுமன். அதில் தனது சிறிய உருவத்தை யாரும் அறியாத வண்ணம் பொறித்து கொண்டான். பிறகு மெல்ல உள்ளே எட்டி பார்த்தான். கண்ட காட்சியில் ஒரு கணம் அனுமன் ஆச்சரியத்தின் எல்லைக்கே போனான். இராவணன் 10 தலைகளுடன் இருப்பான் என்பது அனுமனுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்த விஷயமாயிருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு ஆக்கிருதியை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. கடல் நுரையை ஆய்ந்தெடுத்து கவனமுடன் செய்தது போலிருந்த வெண்பஞ்சு மெத்தையில் இலங்கைக்கு அதிபதியான ராவணன் கண் அயர்ந்திருந்தான். கந்தர்வ கன்னிகைகள் இருபுறமும் கவரி வீசிக்கொண்டிருந்தனர். தேவ கன்னிகைகள் தமது பஞ்சு போன்ற கரங்களால் அவன் பாதங்களை இதமாக பிடித்துவிட்டு கொண்டிருந்தனர். நாசியை வசீகரிக்கும் நறுமணம் அங்கே சூழ்ந்திருந்தது. வீணை இசையை மிகவும் விரும்புகின்ற ராவணனின் உறக்கம் தமது வீணை வாசிப்பால் தடைபடுமோ என்ற அச்சத்தினால் வித்யாதர நங்கைகள் தமது வீணை வாசிப்பை நிறுத்தி வைத்துவிட்டு செவிக்கு இன்பம் தரும் பாடல்களை மிக மெல்லிய குரலில் தாலாட்டு பாடல்கள் பாடுவதைப் போலவே பாடிக்கொண்டிருந்தனர். தனது 10 தலைகளும் 20 தோள்களும் அந்த வெண்பஞ்சு மெத்தையில் அழுந்த இராவணன் படுத்திருந்த காட்சியை ராமனிடம் அப்படியே விவரிக்க விரும்பினான் அனுமன். அதற்கு ஏதுவாக தன் மனதில் அந்த கோலத்தை நன்கு பதிய வைத்து கொள்ள யாரும் அறியாத வண்ணம் இன்னமும் சற்று நெருங்கி உற்று பார்த்தான் அனுமன்.
அப்பொழுது பராக்கிரமம் அங்கே படுத்திருப்பதைக் கண்டான். வீரம் அங்கே விராமம், அதாவது ஓய்வு கொள்வதை உணர்ந்தான். தீரம் அங்கே தூங்குவதைக் கண்டான். இத்தனை இருந்தும் இவனிடம் சீலம் இல்லையே என்று நினைவு வர தன்னை அறியாமலேயே சினந்தான். இதோ இப்பவே என்னோட ரெண்டு கையால இவனுடைய 10 தலையும் பிச்சு பிச்சு போட்டுடுறேன். அதுக்கப்புறம் நாதன் இல்லாம நிக்க போற இந்த லங்கையும் நிர்மூலமா ஆக்கிடுறேன். எவ்வளவு தைரியம் இருந்தா சீதையை அபகரிச்சுண்டு வந்து சிறை வச்சவன் என் கண் முன்னாடி இப்படி நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். இன்னியோட இவனுடைய ஆயுசு முடியட்டும். அதீத கோபத்தில் தன்னையே மறந்தான் அந்த வாயுபுத்திரன். பிறகு உடனே தன்னை சமநிலைப்படுத்தி கொண்டான். அடாடா, என்ன காரியம் செய்ய இருந்த? ராம எனக்கு என்ன கட்டளையிட்டான்? நான் செய்ய நினைச்சது சரியா? இவ்வளவு அதிக பிரசங்கித்தனம் எனக்கு வேணுமா? நான் இவனை அழிக்கிறத ராமனனும் விரும்ப மாட்டான். இங்க சிறை இருக்கிற சீதையும் விரும்ப மாட்டா. வரட்டும், என் ராமனே வந்து இவனோட பராக்கிரமத்தை பந்தாடட்டும், வீரத்தை விழ வைக்கட்டும், தீரத்தை தவிடு பொடி ஆக்கட்டும், சீலம் இல்லாத இவனுக்கு சரியான பாடம் கற்பிக்கட்டும். நான் ராமனோட சொல்லுக்கு அடங்குறேன், அவன் இவனோட வில்லுக்கு அடங்கட்டும். அதாவது ராமனுடைய வில்லுக்கு இந்த ராவணன் அடங்கட்டும். அனுமன் தன்னை அடக்கி கொண்டான். அதே நேரம் இராவணன் உறக்கத்தில் வாய்க்குழறி பிதற்ற ஆரம்பித்தான். ஏ சீதே, நீ எப்போ உன்னோட சம்மதத்தை சொல்ல போற? நான் உனக்காக இன்னும் எவ்வளவு நாள் காத்துட்டு இருக்கணும்? காமம் தலைக்கேற அரக்கன் உளறியது அனுமன் மனதில் ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தோற்றுவித்தது. அப்படின்னா நான் எதிர்பார்த்த மாதிரி சீதை இவனுக்கு இன்னும் பணியலை. ராமனை வருவான்ற நம்பிக்கையோடத்தான் அவ உசுர கையில புடிச்சுண்டு இன்னமும் காத்துட்டு இருக்கா போல இருக்கு. அதனால இப்பவே நான் அவளை அவசியம் தேடி கண்டுபிடிக்கணும். அதுவும் அவசரமா தேடி கண்டுபிடிக்கணும். அவளுக்காக ராமன் நிச்சயம் வருவான்ற செய்தியை அவளுக்கு தெரிவிக்கணும். அவனுக்காக அவ உயிர் வாழ்ந்தாங்கிறத அவளுக்கு புரிய வைக்கணும். தனக்குள் தீர்மானித்து கொண்டவன் ராவணனது மாளிகையை விட்டு மெல்ல வெளியே வந்தான். எங்கும் இருள் மூடி கிடந்தது. சீதையை இதுவரையில் காணாத அனுமனின் உள்ளத்திலும் சோக இருள் மெல்ல நுழைய துவங்கி இருந்தது. இதை எல்லாரும் இந்த கதையை கேட்டுட்டு லைக் பட்டன் கொடுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ செஷனில் நம்ம இந்த கதையினுடைய தொடர்ச்சியை கவனிக்கலாம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.